யாழில் மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு சிலப்பதிகாரம் சிந்தாமணிகளில் சொல்லப்பட்டிருக்கு எங்கட எய்மை நோக்கி போறதுக்காக யாழிந்த முகம் ஆளை பார்த்து கொண்டிருக்கு இதுதான் கடைசியாக இருந்த யாழ்ப்பாணத்தின் யாழ் அண்டு யாழ்ப்பாணத்தின் ஐடென்டிட்டி இது மூன்று வகையாச்சல் ஒன்று யாழி இந்த தலை கழுத்து மற்றது உடம்பு அல்லது பாகம்ன்ற அல்லது சொல்கிறது சொல்றது இப்படி போகுது எத்தனோ வகையான இருக்கு இதுல ஏழில் இருக்கு ஒன்பதுல இருந்து இருக்கு பன்னெண்டுல பயனாலு இது பதினாலு உள்ளது எல்லா விரலும் பாவிக்கலாம் ஒன்று நாலு அதே மாதிரி ஒன்று இது அது ஹாப்புன்ற டெக்னிக் இது என்ற ஃபேமிலியிலேருந்து வர்ற ஹாப் என்று சொல்கிறது அது இந்த டெக்னிக் அது யாழுக்கு உகந்த இசைக்கருவி இது யாழ் நூலில் வடிவா டெக்னிக் எழுதி இருக்கு இது பலா மரத்தில் செய்யப்பட்டது அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போகணும் அடுத்த பிள்ளைகள் இதை வாசிக்கணும் எங்கட பிள்ளைகள் இதை பெருமைப்படணும் இதை அழிய விடக்கூடாது அநேகமான பாட்டுகள் கப்பலோட்டிய சமூகம் அவைய மீன் பிடிக்க போறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்டங்களை கொண்டு போறது அப்போ இடைக்கிட தங்கி நிற்கிறக்குள்ள பாட்டு பாடி மீளம் அடிச்சு இதை வாச்சிருக்கணும் என்ன நாங்கள் முதலாவது யாழைப் பேட்டி என்ற யாழ்ப்பாணத்தின் அடையாளம் எங்கள் ஒவ்வொரு திட்ட அடையாளமும் முதல் விளங்கணும் யாழ் பண்ண பேர் வந்த மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு சிலப்பதிகாரம் சிந்தாமணிகள் சொல்லப்பட்டிருக்கு பழங்காலத்தில் பாய் கப்பல் இருந்தது நாறுகள் மற்ற தோல்கள் அதால தான் பாய் கப்பல் இதன்றது வஸ்குடகாமா இங்கே வந்ததும் பாய் கப்பல் மோட்டர் ஒன்றும் இருக்க பாய் கப்பல் இயங்குவது காத்தின் மூலம் அந்த காத்துல இந்த நாறுகள் படையக்குள்ள வந்த சத்தம் தான் அந்த நாதம் தான் யாழா உருவெடுத்தது அது எந்த நொலேஜுக்கு தென்பட்ட ஹிஸ்டரி யாழ்ப்பாணம் என்று சொல்ற ஒரு பாணர் சமூகம் முத்தமிழ கொண்ட ஒரு சமூகம் தான் சமூகம் இசையின் மகிமையில தான் யாழ்ப்பாணத்தின் பெயரை கிடைச்சது